ஹலோ வெல்கமர்ஸ், நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து பயந்து போயிருக்காங்க. என்னடா இப்போ வந்து நம்மளை வந்து வேவு பார்க்குறாளா, இல்லை வந்து இந்த வீட்டுக்கு வந்து எதுக்காக வந்து வந்திருக்கான்னு முதல்ல வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் இப்போ வந்து கன்ஃபார்ம் வந்து இப்போ தான் என்னை வந்து அடித்தது. அது இல்லாமல் கனவு வேறு வந்து இவ வந்து என்னை வந்து குத்துன குத்துற மாதிரி வந்து கத்தியால் குத்துற மாதிரி வந்து கனவு வந்து வந்தது. விஜய் கிட்ட சொன்னால் விஜய் வந்து எதுவுமே வந்து பெருசாக வந்து எடுத்துக்காமல் உனக்கு அவன் மேலே வந்து டவுட் வந்துருச்சு, அதனால தான் உனக்கு வந்து இப்படியெல்லாம் வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன இது வந்து புதுசாக இருக்கே, நம்ம வந்து கத்தியால் குத்துவாங்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியுமே வந்து விஜய் அந்தளவுக்கு வந்து சீரியஸாக வந்து எடுத்துக்காமல் இதை வந்து சிம்பிளாக வந்து எடுத்துக்கிறாருன்னா இதில் வந்து வேறு ஏதோ மேட்ரு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து டவுட்டும் வந்து வருது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜயுமே இருந்துட்டு அதை வந்து பெருசாக வந்து கேர் பண்ணிக்காமல் சிம்பிளாக வந்து உனக்கு வந்து டவுட்டு தான் வந்து வந்திருக்க மல்லி, நீ வந்து ஒரு ஒரு ட்ராப் வந்து உனக்கு வந்து டவுட் வந்துருச்சுன்னா கூட அது வந்து பெருசாகிடும். ஸோ இதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து அது வந்து சாதாரணமாக வந்து விடுறது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து யோசிக்கிறாரு. ஆமாம், அதை வந்து சாதாரணமாக விடுற மாதிரி வந்து யோசிக்கிறது வந்து கரெக்டு தான் விஜய். நீ வந்து ஆனால் மல்லி பக்கம் நீ வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சு பார்த்தியா, அவள் வந்து கத்தியால் வந்து குத்து வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லியுமே வந்து நீ வந்து அதை வந்து பெருசாக வந்து நம்பலை. அது இல்லாமல் கட்டியால் வந்து என்னை வந்து அடித்தது அப்படி அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே கூட வந்து நீ வந்து பெருசாக வந்து நம்பிக்கை இல்லை. ஏன் அவளாக அடிச்சிருக்கலாமா, இல்லை பக்கத்தில் இருந்தவங்க வந்து அடிச்சிருக்கலாம்ல, அவளும் வந்து மயக்கம் போட்டு தானே வந்து விழுந்துக்கிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து நம்ம விஜய் வந்து அவ மேலே வந்து தப்பு இல்லைங்கிற மாதிரியே வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அவள் வந்து மென்டலியாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, அவள் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்திருக்கா. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே உன் நீயாக வந்து அசியூம் வந்து பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அது எப்படி விஜய் வந்து நீ வந்து சொல்கிறது வந்து எப்படி இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் வந்து யோசிச்சு பாரு. நீ சொல்கிறது வந்து என்ன கரெக்டாக இருக்கா, நீயாக வந்து அசியூம் பண்ணிக்கிற அப்படி பண்ணிக்கிறேன் இப்படி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரே, இது வந்து கரெக்டாக இருக்கா உனக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. சரி ஓகே, மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் வந்து சொல்லி சொன்னாலே வந்து அதை வந்து பெருசாக வந்து விஜய் வந்து எடுத்துக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து விஜய் நம்பினா வந்து வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்குமே வந்து புரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தன்னிச்சையாக வந்து செயல்பட போகிறாங்க. ஸோ அப்படி வந்து தன்னிச்சையாக வந்து செயல்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்குன்னு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து யாருமே வந்து இருக்க மாட்டாங்களா, இன்க்ளூடிங் வந்து மெயினாக வந்து விஜய் தான் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அவரே வந்து சப்போர்ட் பண்ணாமல் இப்படி வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டத்துக்கு வந்து ஆளாகிடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் நம்ம மல்லி இருந்துட்டு. சரி ஓகே, இப்படி வீட்டிலலாம் ஒரு பக்கம் இந்த மாதிரி வந்து யோசனைகள் வந்து நம்ம மல்லிக்கு வந்து நார்மலாக வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்டை வந்து இந்த சுடர் வந்து எடுத்து வந்து பட்டான்னு எடுத்து நட்டு வீட்டிலே வந்து உடச்சி விட்டுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து என்ன கொழுப்பா இல்லை வந்து என்ன அகங்காரமாக எதுக்காக வந்து அந்த விஷயத்தை வந்து பண்ணாங்க? வெண்பா குட்டி இருந்துட்டு எவ்வளோ அழகாக அந்த ப்ராஜெக்ட் வந்து செஞ்சு முடித்து மல்லியுமே அவங்களுமே வந்து ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து செஞ்சு முடித்தாங்க. அதை வந்து ஃபோன் பண்ணி எல்லாருக்குமே வந்து காமிச்சு இது வந்து சூப்பராக இருக்குது, அது வந்து சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கூட வந்து இவங்க வந்து எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, பண்ணி வந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பண்ணிவிட்டு வந்து கேர்ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு வந்து போய் வந்து வச்சாச்சு. ஆனால் அந்த வீட்டில் வந்து நான் வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணாலும் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அவங்க அவங்களுக்குள்ளே வந்து அந்த மனப்பான்மை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அதனால தான் அவங்க என்ன பண்ணாலும் வந்து விஜய் வந்து பெருசாக வந்து எடுத்துக்கிறதில்ல. அதே மாதிரி கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த கதிரேசன் சொட்டமண்டின்னு வந்திருக்கான். சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து கூடவே வந்து இருந்துருவாங்க, கொஞ்ச நேரம் கூட வந்து தனியாக வந்து போகவே மாட்டாங்களா? அப்போ வந்து இருக்குல்ல உனக்கு வந்து கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி இவங்க ஏதாச்சும் வந்து பண்ணால் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் எதுவுமே வந்து பண்ண மாட்டாங்களே, அதுதானே வந்து பிரச்சனையாக இருக்குது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே அந்த ப்ராஜெக்ட் உடைச்சதுக்கான காரணம் வந்து என்ன? வெண்பா மேலே இருக்கிற கோவமா, வெண்பா வந்து அடிக்கடிக்கு வந்து அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகன ஒரு கோவமா, இல்லை மல்லிக்கிட்ட வந்து இவங்களை வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, இவங்கக்கிட்டயே நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து விஜய்கிட்டையுமே மல்லிகிட்டையுமே வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேர் வந்து என் மேலே வந்து இன்னும் வந்து அட்டென்ஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்களா? அந்த இடத்துல அந்த ப்ராஜெக்டை வந்து உடைச்சதுமே வந்து கண்டிப்பாக வந்து மல்லி இருந்துட்டு, என்னக்கா நீங்கள் என்ன தேவையில்லாமல் வந்து எது எதோ வந்து தொட்டுட்ருக்கீங்க, இந்த வீட்டில் வந்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்து தொட்டிங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, சும்மா தேவையில்லாமல் எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டு வந்து உடச்சிக்கிட்டு இருந்தால் இங்கே வந்து என்ன பார்க்குறவங்க வந்து என்ன சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து வார்ன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணியுமே வந்து பாருங்கள் மாப்பிள்ளை, நீங்கள் வந்து இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்கோம், சன் நடு வீட்டில் வந்து சண்டை போட்டுட்ருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து பேசுகிறீங்க. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, புரியுதா உங்களுக்கு என்ன பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். அந்த குழந்தையோட ப்ராஜெக்டை வந்து எடுத்து பயங்கரமாக வந்து சுக்குநூறாக வந்து உடச்சி போட்டுட்டா. இதுக்கப்புறம் வந்து குழந்தை வந்து எப்போ வந்து ரெடி பண்ணி நாளைக்கு வந்து எப்படி வந்து ப்ராஜெக்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கொடுக்குறது? ஸ்கூலில் வந்து ஏற்கனவே வந்து வெண்பா வந்து புவர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து இதே மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தால் வந்து வெண்பாவுடைய நிலமை வந்து என்ன ஆகிறது? வெண்பாக்காக தான் நம்ம வந்து இதெல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வெண்பாவை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தால் அப்போ எதுக்காக வந்து நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணியும் மல்லியுமே வந்து கேட்கறதுக்கான நிறைய சான்சஸ் வந்துருக்கு. ஸோ அந்த கேள்விகள்லாம் வந்து பதில் வந்து விஜய் வந்து சொல்லி சொல்ல போகிறாரா, இல்லை அவள் தெரியாமல் வந்து பண்ணிட்டா, அவள் வந்து ஒரு வெகுளி, அதனால் வந்து வெண்பா நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, டாடா வந்து உனக்கு வந்து பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுவாரா, இல்லை டாடா வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து வாங்கி கூட கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லுவாரா. வாங்கி கொடுக்குறது எப்படி இருக்குது, நான் வந்து ஏற்கனவே வந்து உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது டாடா, ஸோ அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து சொன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ப்ராஜெக்ட் செய்யும்போதே வந்து சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்பயே வந்து விஜய்க்கு வந்து புரிய வந்திருக்கணும். விஜய் வந்து எல்லாருமே வந்து இக்னோர் பண்ணுறாரு, இன்க்ளூடிங் வெண்பாவையுமே வந்து இப்போ வந்து சரியாக வந்து கவனிக்கிறதில்ல, சரியாக வந்து பார்க்குறதில்ல, சரியாக வந்து பேசுகிறதில்ல, சாப்பிட்டியா இல்லையான்னு கூட வந்து கேட்குறதில்ல நம்ம விஜய் இருந்துட்டு அந்த போலியான ரேணுகா வந்ததுலேருந்து. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வெண்பாக்கே வந்து ஏன் டாடா வந்து இப்படி மாறிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து என்றைக்கும் வந்து கேட்டுறக்கூடாது விஜய். அதுக்கு நீங்கள் தான் வந்து பொறுப்பு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.